In the school, a uh, fancy dress competition. Huh? If we landress money, the boy stage in the You're I am a beggar. I live in the streets. I beg for money. I beg because I'm in poor. Salary? How poor? கஞ்சங்கிட்ட கேட்கறேன் உழச்சி திங்க வயசில்ல உசல வாய்க்க மனசில் என்ன மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கா கடவுளே

நீ என்ன போகல சார் சாவி சார் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கியா சார் டாக்குமெண்ட் இல்ல சார் எவ்வளவு வச்சிருக்கேன் நூறுரூவா இருக்கு சார் கொடுத்துட்டு போங்க சார் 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 எஸ்ஐ கொடுக்க சொன்னார் சார் எஸ்ஐ கொடுத்துட்டு போக சொன்னார் சார் நெக்ஸ்ட் on stage is Arjun. கால்நடையாக போகிறேன் கிட்ட கேட்குறேன் உழைச்சி திங்க வயசில் மனசு இல்ல என்ன மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளை